மக்களே, இன்றைக்கி மூணாம் ப்ரோமோ வந்துருச்சு. விஜய் சேதுபதி மஞ்சரிக்கு தான் செம்பு தூக்குவார் அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னோம்லே, அதே மாதிரி தான் அவர் மிகப்பெரிய ஒரு செம்புகளை தூக்கிட்டு வந்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி கையிலையும் தர்ஷிகா கையிலையும் வந்து கொடுக்குறாரு. இன்னொரு பக்கம் வந்து soundharya வந்து இந்த மேட்டரில் வந்து ரோஸ்ட் பண்ண போகிறார் அப்படிங்கிற தகவல் வருது. ஏன்னா soundharya வந்து மஞ்சரியை வந்து ஒரு மார்க் மாதிரி பண்ணியிருப்பாங்களே, அந்த விஷயத்தை வந்து கேட்டு soundharya வந்து ரோஸ்ட் பண்ணுறாரு. அந்த ப்ரோமோ நாலாவது ப்ரோமோ வர்றது கூட வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த ப்ரோமோவில் என்ன நடக்குது அப்படின்னா, நம்ம விஜய் சேதுபதி அப்படிங்கிற ஒரு கண்ணுக்கு என்னென்னா மஞ்சரி மட்டும்தான் மிகப்பெரிய ஒரு ஆள் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா soundharya பற்றி அவர் வந்து மஞ்சரிட்ட கேட்கும்போது, ஏன் மஞ்சரி நீங்கள் கருப்பாக இருக்கனால தான் உங்களுக்கு இதெல்லாம் நடக்குதா, நீங்கள் கருப்பாக இருக்கனால தான் வந்து மஞ்சரி அப்படிங்கிறனால தான் தர்ஷிகா வந்து பால் கொடுக்கலையா, ஏன்னா நீங்கள் வந்து கருப்பாக இருக்கீங்க, உங்களை நீங்கள் கருப்பாக இருக்கனால உங்கள் இந்த வீட்டில் எல்லோரும் உங்களை ஒதுக்குறாங்களா அப்படின்னு தான் கேட்குற மாதிரி என்ன பண்ணுறாரு விஜய் சேதுபதி கேட்குறாரு. அவங்க பால் கொடுக்கல, இப்போ பால் த மஞ்சரி கேட்டிருக்குது, அதுக்கு வந்து கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி தர்ஷிகா சொல்லியிருக்கு. அதே மேட்ரு, அதுக்கு திட்ட வேண்டியதானே. அப்போது இவர் என்ன கேட்குறாரு அப்படின்னா, நீங்கள் மஞ்சரி அப்படிங்கிறனால தான் அப்படி சொன்னீங்க, அது கேட்ட ஆள் தானே பிரச்சனை, இதுதான் இவ்வளோ தான். அது காரணம் என்னென்னா மஞ்சரி கருப்பாக இருக்காங்க, அவ்வளோதான். மஞ்சரி கருப்பாக இருக்காங்க, தர்ஷிகா வெள்ளையாக இருக்கீங்க, சௌந்தர்யாலாம் வெள்ளையாக இருக்கீங்க, அப்புறம் அந்த வீட்டில் எல்லோரும் வெள்ளையாக இருக்கீங்க. நீங்கள் வெள்ளையாக இருக்கனால என்ன பண்ணுறீங்க, மஞ்சரியை வந்து டார்கெட் பண்ணுறீங்க, அவங்க கேட்குறனால தான் நீங்கள் இப்படி பண்ணுறீங்க. இதே வந்து soundharya கேட்டால் கொடுத்துருப்பீங்கல்ல, இதே வந்து deepak கேட்டால் கொடுத்துருப்பீங்கல்ல அப்படின்னு சொல்லி ஒரு கேவலமான ஒரு அட்டிடியூடோட என்ன பண்ணுறாரு இந்த ப்ரொமோவில் வந்து பேசுகிறாரு. இந்த மாதிரி ரேஷனை வந்து அவங்க ரேஷனை தானே மஞ்சரி கேட்குறாங்க, ஏன் கொடுக்கல? நான் அவங்க வந்து பாலை வந்து வாங்கிக்குவாங்களாம் மஞ்சரி, அதில் தயிர் ஊற்றிக்குவாங்களாம், தயிர் ஊற்றி அவங்க திம்பாங்களாம். அப்படி அந்த ரேஷனிங் அவங்க திங்கணும்ல, அதுக்கு தடையாக இருக்கக்கூடாதுல்ல. உடனே கேப்டன் எந்திரிச்சு நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படிங்கும்போது இன்சார்ஜை கேட்டுங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டேன் அப்படின்னோடனே இன்சார்ஜ் எந்திரிச்சு, தர்ஷிகா எந்திரிச்சு, அதெல்லாம் ஒன்றும் வேலைக்கு ஆகலை, நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்ட்டேன் அப்படின்னு உடனே மஞ்சரிக்கு வந்து மஞ்சரி ஏந்தி எழுப்பி விட்டு கேட்குறாரு, மஞ்சரி என்ன ஆச்சு அப்படின்னோடனே, இல்லை சார் நான் கேட்டேன் சார், தரமாட்டேன்ட்டாங்க சார், அது காரணம் என்ன தெரியுமா சார், நான் என்னுடைய கலர் தான் சார், நான் கருப்பாக இருக்கனாலே அப்படி சாருங்கிற மாதிரி ஒரு உருட்டு உருட்டுச்சு. உடனே தர்ஷிகா வந்து சொன்ன உடனே, இல்லை சார் நான் டீம்கிட்ட கேட்கட்டும் அப்படின்னோடனே அவர் வந்து தர்ஷிகாவுக்கு ஒரு கவுண்டர் கொடுக்குறாரு. என்ன கவுண்டர் கொடுக்குறாரு, நீ வந்து ரவா லட்டு திருநே அப்படிங்கிற ஒரு கவுண்டர் கொடுக்குறாரு. பார்க்கலாம், பா இன்றைக்கான எபிசோடை பார்த்துட்டு நம்ம அப்டேட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.